குலதெய்வ வழிபாடு தான் நீங்க முதல்ல சொல்றது. எல்லா பதிவுகள்லயுமே அங்கதான் வந்துடுறீங்க. யாரை கும்பிடுறீங்களோ இல்லையோ முதல்ல குலதெய்வத்தை கும்பிடுங்க, முன்னோர்களை கும்பிடுங்கன்றீங்க. ஜாதக பிரகாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை சரியா கணிக்க முடியுமா?
ம்.
நிறைய பேர் குலதெய்வமே தெரியாது இல்லையா? சோ அவங்கெல்லாம் வந்து பொதுவாக ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு இருப்பாங்க. ஜாதகத்துல அக்யூரேட்டா கணிக்க முடியுமா?
கண்டிப்பா முடியும்.
ம்.
ஜாதகத்துல ஐந்தாம் இடம் குலதெய்வம். இன்னைக்கு நான் லக்னம் தப்புன்னு சொல்றேன், ராசி தப்புன்னு சொல்றேன், நட்சத்திரம் தப்புன்னு சொல்றேன்.
ம்.
அப்போ உங்களுக்கு குலதெய்வம்னு அவன் ஒண்ணு சொல்லுவான், ஆண் தெய்வம், ஆண் பெண் இப்படி கலந்துதான் வரும்.
ம். ம்.
ஆண் வீடு பெண் வீடு, சிர ராசி சர ராசி அப்படின்னு வரும். இப்போ இதுல எல்லாமே மாறிடும்.
ம்.
உன் தெய்வம் நகர்ந்துகிட்டே இருக்கா தேங்கி இருக்கானே தெரியாது.
ம்.
அதே மாதிரி உன் குலதெய்வம் ஆக்டிவேட்ல இருக்கும்பா, அங்க ஒண்ணுமே இருக்காது.
ம்.
உன் குடும்பம் நல்லா இருக்கும் அடுத்த வருஷம் செத்து போயிடுவாங்க.
<laughs>
அதாவது இவங்களுக்கு குலதெய்வம் ஆண் தெய்வம்பா, நான் காளியை கும்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ.
அதாவது ஜோதிடம் என்பது ஜோதி இடம். இந்த சூரியனுடைய ஒளி தமிழ்நாட்டிலே நாலு பிரிவா விழுகுது. சேர மண்டலம், சோழ மண்டலம், பாண்டிய மண்டலம்.
ம்.
அப்போ உலகம் பூரா விழக்கூடிய இடத்தினுடைய ஒளி தன்மையை வச்சு உன்னுடைய லக்கணம்.
ம்.
நான் இப்ப ஒரு குழந்தைக்கு தந்தைனா என் குழந்தை என்னுடைய அப்பாவுக்கு அப்பா அம்மா எனக்கு ஈஸியா தெரியும்.
ம்.
நான் ஒரு பையன்கிட்ட உங்க அப்பாவுக்கு தாத்தா பாட்டின்னு சொல்லும் போது அது எங்க போயிங்க தேடங்கிறான். மூணாவது ஜென்ரேஷன் டிஎன்ஏ உணவு உடம்புக்கு வந்துடும். அப்போ நான் குலசாமி அப்படின்னா உன் குலமசாமின்னு நிறைய சொல்லிட்டாலுமே உங்களுக்கு இந்த நிறைய விஷயங்களை மக்கள் நிறைய மறந்துட்டாங்க. நம்ம மக்களுக்கிட்ட என்ன அப்படின்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி, இன்னைக்கு மழை காலமா அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்வோம், வெயில் காலமா அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனா இயற்கையோடு கலந்து வாழணும்.
ம்.
தன்னுடைய பூர்வீகத்தை, பூர்வீக புண்ணியம், நம்ம பூர்வீக மண்ணை அந்த நாட்டுல வளம் இல்லை இடம் இல்லைன்னு வந்து பொழைக்க வந்த இடத்த அந்த ஊர்ல என்ன இருக்குன்னு கேட்பான். ஆனா அந்த ஊரை பத்தி பேசினா கோவம் வரும்.
ஆமா.
ஆனா அந்த ஊர் மண்ணு தான் உன்னை வாழ வைக்கும், உன்னை பெற்றெடுத்த தாய்ங்கிறத மறந்துடாது. அதனாலதான் தாய் நாடு, தாய் பூமி. இந்த பூமிக்கு பேரு தாய் மண். அப்ப அப்பேற்பட்ட தாய் ஒரு குழந்தை கருவறையில் இருக்கும் பொழுது உனக்கு தேவையான உணவு, ஆக்சிஜன், உடல் உறுப்பு அனைத்தையும் நீ பூமிக்கு வெளியே வர்றதுக்கு முன்னாடி கருவறையிலேயே உன்னை வளர்க்குற மாதிரி இந்த பூமி உன்னை வளர்க்கு. அந்த இடத்த நீ வந்து மறந்துட்ட அப்படின்னா உனக்கு வாழ்க்கையில எந்த இடத்துக்கு போனாலும்
ம்.
பணம் இருந்தா பேர் புகழ் கிடைக்கும். ஆனால் உன் பேர பிள்ளைகள்னு ஒண்ணு இருக்குமான கஷ்டம். உன் தலைமுறை இப்ப நாம வாழ்ந்தா போதும், இன்னைக்கு நாலு காசு இருந்தாதான் மதிக்கிறோம். ஒரு ஜாதகத்துல நீங்க ஐந்தாம் இடம்னு குலசாமி, ஐந்தாம் இடம் குலசாமி. அந்த அஞ்சாம் இடங்கிறது வந்து எதுன்னு எடுத்தீங்கன்னா ஒரு மேஷத்துல லக்னம்னு போடுறீங்க. மேஷ லக்னம், லக்னத்துல சூரியன் உச்சி, லக்னத்துக்கு ஒன்பதாம் வீடு குரு, தனுசு வீடு, அதுதான் தந்தை வீடு.
ம். ம்.
தந்தை அப்படிங்கிறவரு உங்களுக்கு ஒன்பதாம் வீடு. இந்த தனுசுக்கு ஒன்பதாம் வீடு எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிம்மம். அப்போ ஒரு குழந்தை நான் பிறக்கும் போது என்னுடைய லக்னம் மேஷம்னா அங்க சூரியன் உச்சம்.
ம்.
அப்ப நான் செவ்வாயின்னு அந்த பூமியில தனிச்சிருக்கேங்கிற. அப்ப நான் தனிக்கும் போது எனக்கு உயிர் கொடுத்தவன் யாரு அப்படின்னா எங்க அப்பாவுக்கு தாத்தாங்க, தந்தைக்கு தந்தை. அப்ப நான் எங்க அப்பாட்ட கேட்கணும், அப்பா உங்க அப்பாவுடைய அப்பா பிறந்தது எங்க?
ம்.
அது உச்சம், உயிர் கொடுக்குது. உடல் யாரு கொடுக்குறான்னா தனுசுக்கு ஒன்பதாம் வீடு சிம்மம்னா மேசத்துக்கு நாலாம் வீடு தாய், அங்க குரு உச்சம்.
ம்.
குரு பார்க்க கோடி நன்மை. தாய் தந்தையுமே முதல் குருங்கிறான். அப்பா அம்மா தான் முதல் குரு. உனக்கு இந்த பூமி முதல் குரு, உடல் கொடுக்குது, உயிர் கொடுக்குது, முதல் குருவே.
ம்.
நீங்க எங்க போனாலும் முருகன் தான் குரு. அதனாலதான் முருகனுக்கு குருபரன். இந்த பூமிக்கு பேர் குருபரன்.
ம்.
ஏறி மிதிக்க வேண்டியது, தோண்ட வேண்டியது, அழிக்க வேண்டியது, வெட்ட வேண்டியது, மண்ணள்ளி விற்கிறவன் முருகனை வித்த மாதிரி, இயற்கையை அழிக்கிறவன் முருகனை அழிக்கிற மாதிரி. முருகா எனக்கு எல்லாத்தையும் கொடு, அவனையே அழிச்சிட்டு.
ம். <laughs>
அப்போ குலதெய்வம் அப்படின்னா நம் முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல ஐந்தாம் இடத்தை, அந்த இடத்தை உயிர் நாடின்னு சொல்லுது.
ம்.
ஆணி வேறு, அது உடல் கொடுக்கிறது அம்மா. அப்போ நமக்கு உடல் அணுக்களை கொடுப்பது தாய். நமக்கு உருவத்தை கருவறையிலேயே வச்சு அந்த உடல் அணுக்களை கொடு, உயிர் அணுக்களை கொடுக்கும் தந்தை. அப்போ தந்தைங்கிறது மேஷம். அப்போ மேஷத்துக்கு நம்ம லக்னம், அங்க யார் உச்சம்னா அஞ்சாம் வீடு, தந்தையினுடைய தந்தை, அவர் தான் அங்க உச்சமாகிறார். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்குமே ரெண்டு ரெண்டு வீடு.
ம்.
எங்க அப்பாவுக்கும் தாய்மாமன் இருக்கும், எங்க அம்மாவுக்கும் தாய்மாமன் இருக்கும்.
ம்.
அதனாலதான் புதனுக்கு ரெண்டு வீடு. ஒரு சைடுல ஆட்சியா இருக்கும், ஒரு சைடுல நீச்சமா இருக்கும்.
ம்.
ஒண்ணு செயல்படும், ஒண்ணு செயல்படாது. தாய் வழி என்னைக்குமே செயல்படாது. ஆனா தந்தை வழி என்பது உரிமை, தாய் வழி என்பது கடமை. உரிமையை விட்டு கொடுக்கவும் கூடாது, கடமையை தட்டி கழிக்கவும் கூடாது. உயிர் வேணுமா உடல் வேணுமானா, உடல் இல்லைன்னா உயிர் நில்லாது. இந்த உயிர் வந்து எப்படி இருக்கும்னா, பறவையில தங்குனா பறவை, செடியில தங்குனா செடி, கொடியில தங்குனா கொடி, மரத்துல தங்குனா மரம், மிருகத்துல தங்குனா மிருகம், மனித உயிரில் தங்குன அணுக்களில் தங்குனால் மனித உடல்.
<laughs>
எந்த உருவத்தில் தங்குனாலும் அதனுடைய இயக்கம் உடலின் கிரகத்தின் அமைப்பை பொறுத்து. மிருகத்து உடம்புக்குள்ள இருக்கிற உயிர், இப்போ ஒரு உயிரை கொன்னுட்டீங்கன்னா அதனுடைய அணுக்கள் ரெண்டு மணி நேரத்துல செத்துரும்.
ம்.
ஆனா காய்கறி பழம் காய்கறி பழங்கள்ல அணுக்கள் சாவாது. உயிர் உள்ள அணுக்கள் வாழணும்னா உயிர் உள்ள பொருளை திங்கணும். நம்ம படைச்ச இயற்கையை உண்டு வாழணுங்கிறான். நாம எப்படி அப்பாவினுடைய உயிர் அணுக்களை பெற்று அம்மாவினுடைய உடல் அணுக்களை ஈர்த்து சத்தெல்லாம் எடுத்துதான், அப்ப நம்மளே அப்பா அம்மாவோட சத்தை உறிஞ்சுதான் வரோம். அதே மாதிரி இயற்கையினுடைய பிள்ளைகள் அதை எடுத்து சாப்பிடு, அதனால் அவர்கள் அழிய போவதில்லை.
நீ எதை விதைக்கிறியோ அதை பல மடங்கு விளைச்சு கொடுக்கும். நீ எதை விதைக்கிறியோ அதுதான் இருக்க போற. நீ உன் பிள்ளைகளுக்கு எதை விதைக்கிறியோ அதுதான் பின்னாடி வரும். சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு ரெண்டு வீடு இருக்குதுன்னா தாய் வழி உறவுகளையும் தந்தை வழி உறவுகளையும் வாழ்ந்த மண்ணை ஏற்கனவே இப்ப பேசியிருக்கேன். அதாவது இந்த உறவு முறை தெரியலன்னா சித்தப்பன் பெரியப்பன் வீட்டுல பொண்ணு எடுத்துருவான்னு, அப்பன் எட்டு அடி குட்டி பதினாறு அடின்னு சாமி பேரை சொன்னா அந்த சாமிக்கு போய் விளக்கு ஏத்துவோம்னு நினைச்சு ஏத்திக்கிட்டே இருக்காங்க.
ம், ம்.
இன்னைக்கும் இயற்கை மூலமாக செயற்கையில் தயார் பண்ணும் எண்ணெயை நம்புறானே தவிர இயற்கையால் உருவாக்கப்பட்ட அந்த மண்ணை நம்ப.
ம்.
தன் தலையில என்ன தேய்ச்சா குளிர்ச்சி, அதை கோயில்ல விளக்கேத்துனா என்ன, ஒரு யூஸும் கிடையாது. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் மூட நம்பிக்கையை விதைச்சு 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 மக்கள் குலதெய்வத்துக்குமே ஜாதகத்துல இவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாத ராசி பலன், வார ராசி பலன், இப்பதான் ஆங்கில வருட பிறப்பு முடிஞ்சிருக்கு, அடுத்து தமிழ் வருட பிறப்பு, ஏற்கனவே இப்பதான் தெலுங்கு வருட பிறப்பு முடிஞ்சது. ஒரு வருட பிறப்பு முடிஞ்சோடனே ஒரு வருட பிறப்பு, தெலுங்கு வருட பிறப்பு, தமிழ் வருட பிறப்புக்கு ஒரு பலன், வார வருட பிறப்புக்கு ஒரு பலன், வருஷ வருட பிறப்புக்கு ஒரு... எவனை பார்த்தாலும் ஒண்ணு நல்லா இல்ல, அவன் ஏமாத்துறான்னு கமெண்ட்ல கிழிக்கிறான். ஆனா ஒரிஜினலை சொன்னா மறுக்கிறான், மறைக்கிறான், அவனுக்கு தெரியல.
ம்.
பூர்வீகம் புண்ணியம், உன் தந்தை வழி உன் உயிரை காக்கும், மற்ற உறவுகளின் வழி உன் உடலை காக்கும். உடலின்றி உயிர் நில்லாது, சந்திரன் இன்றி ராசி செல்லாது, உன் லக்னம் பலிக்காது.
ம்.
உன் லக்னம் சரியாக இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தினுடைய இடம் சரியாக தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு ரெண்டு ரெண்டு வீடுன்னா அதில் எது கெட்டு இருக்கோ, அதில் எந்த உறுப்பு செயலில், அதாவது ஒரு பன்னெண்டு வருஷம் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணா பவர் போயிடும். நாம எந்த மண்ணை நம்ம தாத்தா மிதிக்கலையோ, அப்பா மிதிக்கலையோ, அம்மா மிதிக்கலையோ, என் உறவுகள்ல இந்த எட்டு பேர்ல யார் பன்னெண்டு வருஷம் எந்த மண்ணை மிதிக்கலையோ அந்த அணுக்கள். இப்ப இந்த வீடை கட்டி விட்டுட்டேன், பத்து பேர் உள்ள வந்துட்டு போயிட்டு இருக்கேன், இல்ல நான் மட்டும் வந்து போயிட்டு இருக்கேன்னா இந்த வீடு பாலடையாது.
ம்.
அப்படியே பராமரிக்காம விட்டுட்டேன்னா உள்ள நிறைய பால் அடைஞ்சு கெட்டு போயிடுது. அதே மாதிரி எந்த மண்ணை மிதிக்கலையோ அந்த மண்ணின் உறவுகளும் கெடும், உன் உறுப்புகளும் கெடும். அந்த தசா புத்தி நடக்கும்போது உன் வாழ்க்கை கெடும். எவராலும் காக்க இயலாது அந்த மண்ணை தவிர. உன் பூர்வீக மண், அப்பன் எட்டு அடி குட்டி பதினாறு அடி, இதுலயே ஒரு அறுபத்தி எட்டு நாற்பத்தி ஆறாவது நாற்பத்தி எட்டாவது பதிவுன்னு நினைக்கிறேன்.
ம்.
பதினாறும் பெற்று பெருவாழ்கள்னு பேசியிருக்கேன், வேணா போய் பாருங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பதிவு இதோட கொடுத்தாச்சு.
ம்,
நீங்க முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. குலதெய்வம்ங்கிறது ஐந்தாம் இடம் மட்டுமல்ல, இந்த ஜாதகத்தில் இருக்கும் பனிரெண்டு கட்டும் நம் உறவுகள். அதில் உயிர் நாடி ஐந்தாம் இடம், மிச்ச பதினோரு கட்டமும் நம் உடலின் அணுக்கள். பனிரெண்டு கட்டத்தின் ஓனர்கள் எட்டு வழியில் இருப்பாங்க. இறைவா திக்கும் தெரியல, திசையும் தெரியல. வாழ்க்கைங்கிற படகு கடல்ல பயணம் பண்ணணும்னா ஒண்ணு திக்கும் திசையோ தெரியணும். அப்போ அந்த கடல்ல படகுங்கிற வாழ்க்கை அழகா போகும், இல்லைன்னா மூழ்கி செத்துருவோம். குலதெய்வம்ங்கிறது நம் முன்னோர்கள், நம் குலம் வாழ்ந்த இடம். அதுக்கு அடையாளம் தான் பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு, எண்ணம் இறைவன். அங்க யாரை இறைவனா நம்புகிறியோ உன்னுள் இருந்து இறைவனை காணலாம். அந்த அணுக்களுக்கு சொந்தமானவர்கள் அந்த இறைவன் காலடி. அந்த இறைவனை நம்புங்க. குலசாமிங்கிறது ஐந்தாம் இடம் மட்டும் அல்ல, நம் ஜாதகத்தில் இருக்கும் பனிரெண்டு கட்டமும் நம் குலத்தின் தெய்வம், நம் குலமே தெய்வம்.